வணக்கம், நான் பழனியப்பன் பேசுகிறேங்க. த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னால் யோகம் சேனலில் தம்பி ஹீலர் சக்திவேல் இன்டர்வியூ பார்த்தேன் அபவுட் டயபெட்டிக்ஸ். அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மார்னிங் நைட்டு காட்டியானமும் மத்தியானமும் வந்து சீரக சம்பாவும் வச்சு சாப்பிடுங்க, சரியாக போகும் டயபெட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ நான் என்ன பண்ணேன், சரி அதை தான் ஃபாலோ பண்ணலாமேன்ட்டு ஒரு ஒன்றரை மாதம் டெடிக்கேட்டடாக ஃபாலோ பண்ணேன். லைக் தயிர் கிடையாது, மோர் கிடையாது, பால் கிடையாது, காஃபி, டீ எல்லாத்தையும் விட்டுட்டு இது மட்டும்தான் பண்ணேன். ஒன்றரை மாதம் கழித்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது it was close to one seventy. முன்னாடிலாம் த்ரீ ஃபிஃப்டி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்தா ஒன் செவன்ட்டி தான் இருக்குது. So it is a wonderful change for me. அதே மாதிரி அவர் தம்பி வந்து ஒரு மருந்து கொடுத்துருந்தார், ஒரு எட்டு விதமான மருந்து. லைக் காலையில் எந்திரிச்ச உடனே சாப்பிட்றது, அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னால், சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஈவினிங், இது மாதிரி ஒரு எட்டு விதமாக கொடுத்துருந்தாரு. அதையும் நான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணேன். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் எனக்கு வந்து பயங்கர ஒரு சேஞ்ச் கொடுத்தது. It was so surprise. And then இது ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா, ஐ குடன்ட் பிலீவ், லைக் எனக்கு மறந்தே போச்சு அப்படி ஒன்று இருக்குங்கிறது. முன்னாலாம் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் ஒர்க்கில். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒன்றுமே இல்லை. I don't feel like having stress in ஆஃபீஸோ இல்லை வீட்லேயோ. ஸோ அது மாதிரி ஒரு இதுவே எனக்கு வரல. So wonderful change. I should thank Healer Sakthivel தம்பி. I should appreciate his support for wellbeing. ரொம்ப நன்றி. ஸோ என்னோடய அப்டேட்டை சரி கொடுத்தாக்கா எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அதுக்கு தான் இதை பண்ணுறேன். Thank you.